om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் உனக்கு நல்லது செஞ்சிருவேன். இந்த வெற்றிவேல் மூலமாகவே உனக்கான காரியங்களிலெல்லாம் வெற்றியை கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு தானே இந்த வேலை தொட்டாய். கண்டிப்பா உன் நம்பிக்கை உண்மையாகும் விதமாக இன்னும் சற்று நேரத்திலேயே உன்னை ஆனந்தப்பட வைப்பேன். ஆம் என் செல்வமே, இப்போதே உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே நடக்கும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கை பயணத்தில் நடக்கும் விஷயங்களையும் நீ போற பாதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னை மீறி உன் வாழ்க்கையில தப்போ தவறோ தவறான விஷயங்களோ எதுவும் நடக்க அனுமதிக்க மாட்டேன். உன் கனவை எல்லாம் நனவாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இப்போது நீ நினைச்ச விஷயங்கள் நடக்காம போகும்போது ஐயோ தடை வந்துருச்சா தடங்கள் வந்துருச்சான்னு பயப்படாதே. நீ தடையாக நினைக்கும் எதுவுமே உனக்கான தடை இல்லை. உண்மை என்னன்னா, நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகவே அந்த தடை போல ஒரு விஷயத்தை உருவாக்கி அற்புதங்களை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு கற்பனை செஞ்சியோ அதை அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து நான் கொடுத்துட்றேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில வரப்போற மகிழ்ச்சி மிகப்பெரிய அளவுல இருக்கும். நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பா என்ற நம்பிக்கையோட மகிழ்ச்சியை பற்றி மட்டும் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கிக்கோ. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைய இப்போது தானே நீ ஒரு புது கோணத்துல பார்க்க ஆரம்பிச்சிருக்க. இதற்கு முன்னாடிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்க தெரியாம ரொம்ப கஷ்டப்படுவ, திணறுவ. ஆனா இப்போது நிறைய கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கடந்து வந்து எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த எதிர்கொள்ளும் பக்குவத்தை நீ பெற்றுவிட்டாய். இந்த அனுபவமே உனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கிறதல்லவா? முன்னெல்லாம் எல்லாத்துக்கும் பயந்து நடுங்கிட்டு இருந்த நீ இப்போல்லாம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற சோதனைகளை எதிர்கொள்ளும் சக்தியை பெற்று விட்டதால உன் வாழ்க்கையை இப்போ புதுசா மாறப்போகுது. நீ அசந்தே போனாலும் அல்லது சோர்ந்தே போனாலும் உன்னை தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்த நானும் வந்துட்டேன். உன்னுடைய நினைவலைகளிலிருந்து நல்ல நினைவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் தைரியமா எதிர்கொள்ளும் பக்குவத்தை நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைக்கும் சக்தியை இப்போதே என் வேல் தொட்ட உன் கைகளில் நான் ஒப்படைச்சிடுறேன். நீ மனசு வச்சு முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உன்னால வளமோடும் நலமோடும் வெற்றிகரமாக நீண்ட ஆயுட்காலம் வாழ முடியும். வாழ்க்கையில எப்போதும் நீ எதை பார்க்குறங்கிறத விட எது உன்னை நோக்கி வருது, எது உன்னை உண்மையான மனுஷனா காட்டுதுங்கிறது தான் முக்கியம். காசு பணங்கிறது மனித வாழ்க்கைக்கு அவசியம்தான். அது உனக்கு நிறைய வசதிகளை கொடுக்கலாம். ஆனால் உன் நல்ல குணம் மட்டும்தான் உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், உன்னுடைய உண்மை தரத்தை வெளிப்படுத்தும். காசு வரும் போகும், ஆனால் நல்ல குணம் எப்போதும் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்கும். நல்ல குணத்தோட நீ பேசியதும் பழகியதும் எந்த மனிதர்கள் மனசை விட்டும் விலகி போகாது. அதை பொறுத்து தான் அவங்களும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க என் செல்வமே. மற்றவங்க உன்னை எப்படி மதிக்கிறாங்கன்றது மட்டுமல்ல, நீ உன்னை எப்படி செதுக்கிக்கிற, உனக்கு நீ தைரியத்தை சொல்லிக்கிட்டு, உனக்கு நீ ஆறுதல் சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ எப்படி அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கிறங்கிறதுல தான் உன் வாழ்வின் வெற்றிக்கான வழிகள் இருக்கு. இந்த உண்மையை மட்டும் நீ சரியாக புரிஞ்சு நடந்தீன்னா கண்டிப்பாக நீ பார்க்குற விதமும் இந்த உலகத்தை நீ பார்க்கும் கோணமும் மாறும். உன் பார்வை மாற மாற உனக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவும் புரிதலும் வந்துடும். அதுக்கப்புறம் என் அருளின் மூலமாக உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். எந்த விஷயம் மற்றவங்க கிட்டேருந்து உன்னை வேறுபடுத்துதோ, மற்றவங்க கிட்டேருந்து உன்னை தனி ஆளாக தனித்து காட்டுதோ, அதுதான் உனக்கான பேரழகு. உன் தனித்துவத்தை நீ யாரிடமும் மறைக்கவும் வேண்டாம், யார்கிட்ட இருந்து நம்ம தனியாக இருக்கோமே நினச்சி மாற்ற முயற்சிக்கவும் வேண்டாம். உன்னுடைய தனித்துவத்தை உனக்கான அடையாளமாக வச்சுக்கிட்டு அதன் மூலமாகவே நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. நீ போகும் பாதையும் உன் வேகமும் உனக்கே உரியது. மற்றவங்களை போல ஆகணும்னு முயற்சி செய்யாம, அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படாம நீ நீயாக இருப்பதுதான் உனக்கு வலிமையும் பெருமையுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையை உயர்த்தும் அப்பனாக, உன் தெய்வமாக இந்த முருகன் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். என் வேலை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுப்பேன். நான் உன் கூட இருக்கேன்ற நம்பிக்கையோட நீ தைரியமாக நடந்து போ. இது வரைக்கும் நீ யாரையெல்லாம் நேசிச்சியோ, யாரையெல்லாம் உயிருக்கு உயிரா அன்பா பாசமா நம்புனியோ, அப்படி உயிராய் நேசிச்ச உறவுகளே உனக்கு துரோகத்தை செஞ்சு உன்னை கண்ணீர் விட வச்சாலும் அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். என் பார்வையிலேருந்து யாரும் எதுவும் எவரும் தப்பி போக முடியாது. எல்லாருக்கும் நீ நன்மையவே செஞ்சிருந்தாலும் அதை கொஞ்சம் கூட நினைக்காம நன்றி உணர்ச்சி இல்லாம உனக்கு தீமை செய்த அந்த மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சு மனசுடைஞ்சு போயிருக்க உனக்கு அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் உயர்த்தி காட்டுறேன். இந்த பிரபஞ்சமும் நானும் உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கிடைக்காமல் விட்டுட மாட்டோம். உனக்கு ஆதரவு கொடுத்து உன் நம்பிக்கையை அதிகப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நானும் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக தான் செய்ய போறேன். எப்போதும் உன்னாலான முழு முயற்சிகளை தொடர்ந்து நம்பிக்கையோட செஞ்சுக்கிட்டே இரு. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நானே சரியாக உருவாக்கி உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைச்சிருவேன். அதே போல உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக நான் உருவாக்கி தரப்போறேன்.
என்னை நோக்கி கையேந்தி வந்த உனக்கு, என் வேல் தொட்டு நம்பிக்கையோடு வணங்கிய உனக்கு, என் கை கொடுத்து ஆசீர்வதிச்சு உன் கண்ணீரையும் தொடச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் செஞ்சு தருவேன். எப்போதுமே பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் கோயிலில் போய் கொடிமரத்தின் முன்னாடி விழுந்து வணங்குவதும் சிறப்பானது தெரியுமா? அப்படி நீ செய்வதன் மூலமா உன் தாய் தந்தையர் காலிலேயோ அல்லது கோவிலின் கொடிமரத்திலேயோ விழுந்து வணங்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளும் உன்னுடைய பாவங்களும் கரைஞ்சு போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒருத்தர் காலில் போய் நீ விழுகிறனா உன்னுடைய கர்ம வினையில ஒரு பாதியும் நீ செஞ்ச பாவத்துல ஒரு பாதி உனக்கு ஆசீர்வாதம் செய்பவர்களிடம் போய் சென்றுடும். அது மட்டும் இல்லாம உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா, நல்ல மனசுள்ளவங்களா, இறைபக்தி அதிகம் உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய புண்ணியமும் அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களும் உன்னை நோக்கி வந்து சேரும். அதனால தான் எப்போதுமே பெரியவங்க கால்லையும் நல்லவங்க கால்லையும் விழுந்து வணங்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கோயில் கொடிமரத்தில் நீ விழுந்து வணங்கும் போதும் உன் கர்ம வினையும் பாவமும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். இப்போதுதான் உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல அந்த பாதையில போறதுக்கான நேரம் வந்திருக்கு. இனி அடுத்தடுத்து எல்லாத்தையும் சிறப்பாக உனக்கு நடத்தி தந்துடுறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உன் மனசை கலங்க விடாதே என் செல்வமே. இந்த முருகன் நானும் உன்னை ஒருபோதும் கைவிற்ற மாட்டேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் கனவுகள் அனைத்தும் நனவாக நிச்சயமாக நிஜமாக மாறும். நீ எதிர்பார்ப்பதை விட உனக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தணும் நான் முடிவு செஞ்சுட்டேன். நம்பிக்கையோடு இருந்தீனா மற்ற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கு துன்பம் வரும்போது உன்னை விட்டு தூரமாக போன உறவுகள் எல்லாம் முடிஞ்சு போன கதையாக மூடப்பட்ட புத்தகங்களாக நினச்சி மறுபடியும் அதை தொடக்கூட செய்யாதே. ஏன்னா நீ நல்லா இருக்கும்போது உன் கூட வந்து நின்று சிரித்து பேசினவங்களும் சந்தோஷமாக உன்கிட்ட இருந்ததையெல்லாம் அனுபவித்து கொண்டாடினவங்களும் நீ கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சவனே உன்னை திரும்பி பார்க்காம தூரமாக போகிறாங்கன்னா அந்த உறவும் நட்பும் துணையும் உனக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கி வச்சு அமைதியாக அவர்களை விட்டு ஒதுங்கி விடு. நீ அழுத நாட்களில் உன் பக்கத்தில் இல்லாத மனிதர்கள் நீ வெற்றி பெறும்போது சந்தோஷத்தை கொண்டாடும் போது உன் கூட நிற்கிறதுக்கே தகுதியற்றவர்கள் அல்லவா? அதனால அப்படிப்பட்ட நெவ்ரோகள் யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் அவங்கள விட்டு விலகி நில்லு. அது எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டத்தையோ தோல்வியையோ துன்பத்தையோ தராது. மாறாக அவர்கள் உன்னை விட்டு விலகியதால உன் வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இனிமே உன் வாழ்க்கையை ஒரு புது அத்தியாயமா நினச்சிக்கிட்டு நீ புத்துணர்ச்சியோட வாழத் தொடங்கு. உண்மையான அன்பும் நம்பிக்கையும் என் அருளும் நிச்சயம் உனக்கான வெற்றிகளை கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் உன் மனசுல நீ வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் இடம் கொடுக்காதே. நான் உன் கூட இருக்கிறதால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி பார்த்துக்கிறேன். அடுத்தவங்க உன்னை உதாசீனம் செஞ்சாலும் தூக்கி எறிஞ்சு பேசினாலும் ஏளனமா நினைச்சாலும் எகத்தாளமா பேசினாலும் நீ எதையும் கண்டுக்காம உன் வாழ்க்கையை உருப்படியா வாழ கத்துக்கோ. நீ செய்ய வேண்டிய விஷயங்களை பத்தி மட்டுமே சிந்தனை செய். உனக்கு துரோகம் செஞ்சவங்களும் உன்னை ஏமாத்துனவங்களும் உனக்கு எதிராக தவறு செஞ்சவங்களும் என்னவோ பெருசா சாதிச்ச மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமா வாழும்போது நீ மட்டும் ஏன் மனசுடைஞ்சு சோர்ந்து போய் சோகமா இருக்கணும்? இன்னைக்கு வெளியே பார்க்கறதுக்கு அவங்க வெற்றி பெற்றா மாதிரியும் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வது போல தெரிஞ்சாலும் இது நீடிக்காது, நிரந்தரமா இருக்காது. உன்னை ஏமாற்றிய யாரும் இந்த பூமியில அவ்வளவு சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி நான் விட்டுட மாட்டேன். உன் புலம்பல்களுக்கு காது கொடுத்து கேட்ட நானு மன சுத்தத்தோடு தூய்மையோடு நல்லதை செய்யக்கூடிய உனக்கு ஒருத்தர் கெடுதல் செஞ்சார்னா அதற்குரிய தண்டனையை அவர்களுக்கு கொடுத்தே தீருவேன். உன்னை வலிமையுள்ள ஆளாக உருவாக்கி உனக்கு பொறுமையை கொடுத்து அதே நேரத்துல உனக்கு எதிராக நடந்த அநீதிக்கு உண்டிய தண்டனையை அவர்களுக்கு கொடுப்பேன். நீதியும் நேர்மையும் நேரமும் என் கைகளில் தான் இருக்கு. உனக்கான உயர்வை நான் இப்போ தாமதமாக கொடுக்க போறேனே தவிர தப்பாமல் உனக்கான வெற்றியையும் உயர்வையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியா அழகா நிம்மதியா நிரந்தர மகிழ்ச்சியோட வாழ வைப்பேன். இந்த முருகனின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த உனக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டமான ஆரம்ப நாளாக, சந்தோஷத்தை தரக்கூடிய மிகப்பெரிய வெற்றி நாளாக மட்டுமே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.